நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உன் மதியழகில் மயங்கினேனே. மதி 6. பறவைகளின் கீச் கீச் மொழியில் துயில் கலைந்தவள் தான் இருக்கும் சூழலை அப்போதுதான் ஆராய்ந்தாள். முன்தினம் நடந்தது ஒன்றன் பின் ஒன்றாக அவள் ஞாபகத்தில் எழ வரத்துடித்த கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டு தன்னை மீட்டுக்கொண்டு சத்தம் வந்த ஜன்னலின் அருகில் சென்று நின்றாள். அங்கிருந்த மரத்தில் ஒரு சின்ன கூட்டிலிருந்து அந்த சத்தம் வந்து கொண்டிருந்தது என்பதை உணர்ந்தவள் அதையே பார்த்து கொண்டிருக்க சற்று நேரத்தில் தாய்ப்பறவை வந்ததும் அந்த சத்தம் அடங்கியது. எல்லா ஜீவராசிகளுக்கும் தாயை விட ஒரு சிறந்த பாதுகாப்பு இருக்காது என்று தோன்றிய நொடி கதவு தட்டும் சத்தம் கேட்டது. கதவை திறப்பதா வேண்டாமா என்று தன் மனதிற்குள் போராடி கொண்டிருந்தவள் சற்று நேரத்தில் அது அடங்கியதும் ஆஸ்வாச பெருமூச்சு விட சத்தம் இப்போது பால்கனி கண்ணாடி கதவின் வழியே கேட்டது. இன்டர்காமும் சேர்ந்து ஒலிக்க அவனை பார்த்தாள். கதவின் வழியே அதே அக்மார்க் புன்னகையுடன் போனை எடுக்கும்படி அவன் செய்கை செய்து கொண்டிருந்தான். மிடறு விழுங்கினாள் அழகி. மெதுவாக சென்று இன்டர்காமை எடுத்து காதிற்கு கொடுத்தாள். குட் மார்னிங் பேபி, உன் தம்பி கீழே வந்திருக்கான் என்றவன் கூற, இல்ல நீங்க பொய் சொல்றீங்க என்றாள் அழகி. நீ நம்ப மாட்டேன்னு தெரியும் பேபி, ஆனா அதுக்காக உன் தம்பியை என்னால மேல கூட்டிட்டு வர முடியாது. நாம ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கிறது தெரிஞ்சா அவனுக்கு சந்தேகம் வரும். உன் தம்பி வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே நீ ஓடோடி கதவை திறந்துக்கிட்டு கீழே போவன்னு பார்த்தேன். நீ என்னன்னா என்ன சந்தேகப்பட்டுக்கிட்டு அப்படியே நின்னுக்கிட்டு இருக்க. உன் தம்பிங்களுக்கு உன் மேல எவ்வளவு பாசம்னு உனக்கு தெரியாதா என்ன என்றான் கேள்வியாக. அப்பொழுதும் அவள் யோசனையுடன் இருந்தாள். ஓகே, நீ இப்பயோ நம்பலன்னு எனக்கு தெரியுது. உன் தம்பி உதயனோட ஹீரோ எக்ஸ்ட்ரீம் 125R bike கீழே நிற்குது. நீ பால்கனி கதவை திறந்து கொண்டு வந்து பாரு என்று கூறினான். ஆனால் அவள் அதை செய்யவில்லை. மெயின் டோரை திறந்து கொண்டு படிகளை நோக்கி ஓடினாள். புன்னகையுடன் அவனும் அவள் பின்னோடு சென்றான். படிகளின் அருகில் செல்லும் போதே தன் தம்பி உதயன் கீழே வரவேற்பறையில் அமர்ந்திருப்பதை பார்த்ததும் உதயா என்று வாஞ்சையாக அழைத்திருக்க குரல் வந்த திசையில் நிமிர்ந்து பார்த்த உதயன் தன் தமக்கையை பார்த்ததும் புன்னகைத்தான். அதற்கு மேல் காத்திருக்காமல் படிகளில் புள்ளி மானை துள்ளி குதித்து இறங்கினாள் மதியழகி. விழுந்துட போற மதி என்று அவன் கூறிய அனைத்தும் அவள் காதில் எங்கே கேட்கப் போகிறது? மின்னல் வேகத்தில் தன் தமக்கை இறங்குவதற்குள் வேக எட்டுக்கள் எடுத்து வைத்து உதயனும் அவள் அருகில் வந்து விட்டிருந்தான். கண்களை மூடியபடியே அவனை கட்டி அணைத்துக் கொண்டாள் அழகி. மனதிற்குள் இது உண்மைதான் என்று உரு போட்டுக் கொண்டிருந்தாள். அக்கா எப்படி இருக்க? உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே என்று அவன் தயங்கி தயங்கி கேட்டான். தன்னிடமிருந்து தம்பியை பிரித்தவள் அவன் கன்னத்தில் தன் இரண்டு கைகளையும் வைத்து வருடியபடி, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? என் மேலே இன்னும் கோவமா இருக்காங்களா? சாப்பிட்டாங்களா என்று கேட்கும் போதே அவள் கண்கள் கரித்து கொண்டு வந்தது. ஓ மேல எங்களுக்கு என்ன அக்கா கோவம் என்று கேட்கும் போதே படிகளில் இறங்கி வந்து கொண்டிருந்தான் மதியுடைய கண்ணாளன். அவனை பார்த்ததும் சிறு தயக்கம் உதயனிடம். அது அவன் உடல் மொழியில் மட்டுமல்லாமல் படபடப்பாக முகத்திலும் தெரிந்தது. காலையிலேயே தமக்கையின் உடைகளை தாய் கொடுத்திருக்க அதை எடுத்துக்கொண்டு வீட்டிற்குள் நுழையும் போதே தீர விசாரித்து விட்டுதான் உள்ளே அனுமதித்தனர். மதியழகியின் தம்பி என்று சொன்னவுடன் பரிமளா உபசரித்து அமர வைத்து உடனே ஆதவனுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். தூக்க கலக்கத்தில் இருந்தவன் என்னக்கா என்றான் கொட்டாவி விட்டபடியே மெல்லிய குரலில். தம்பி, பாப்பாவோட தம்பி வந்திருக்காங்க, உள்ள உட்கார வச்சிருக்கேன், நீங்க கொஞ்சம் வரீங்களா என்று கேட்டார். அடுத்த நொடி எழுந்து அமர்ந்தவன் மீண்டும் அலைபேசியில், தம்பினா கார்த்திகா என்று கேட்டிருந்தான். இல்ல தம்பி, நேத்து ரெட்ட பசங்க வந்தாங்களே, அதுல ஒரு பையன் என்று பரிமளா கூறினார். கண்டிப்பாக அது உதயனாகத்தான் இருக்கும் என்று யோசித்துக் கொண்டே இரவு உடையுடனே அவன் படிகளின் அருகில் வந்து பார்க்க அவனுக்கு சற்றென்று அது செந்திலா அல்லது உதயனா என்று கண்டுபிடிக்க முடியவில்லை. அவன் யார் என்று தெரியாவிட்டாலும் இறங்கியபடியே, வாங்க மச்சான், ரொம்ப சந்தோஷம் நீங்க இங்க வந்தது என்று கூறியபடி கீழே இறங்கி வந்தவன் வலது கையை குலுக்குவதற்காக நீட்டினான். தயங்கியபடிதான் கைகளை கொடுத்திருந்தான் உதயன். நீங்க மட்டும்தான் வந்தீங்களா, வேற யாரும் வரலையா என்று கேட்ட ஆதவனை விடுத்துவிட்டு உதயன் அவனுக்கு பின்னால் இங்கும் அங்கும் தேடினான். தேடாத, உன் அக்கா தூங்கிட்டு இருக்கா என்று கூடுதல் தகவல் சொன்னான் ஆதவன். தன் தமக்கையின் கணவனிடம், இல்ல அது வந்து அம்மா ட்ரெஸ் கொடுத்து விட்டாங்க என்றான் தயங்கியபடி உதயன். மதியோட ட்ரெஸ்ஸா என்று அவன் கேட்க ஆமாம் என்பது போல உதயன் தலையாட்டினான். என்ன மச்சான் நீங்க, உங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவ்வளவு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், உங்க அக்காவுக்காக ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்க மாட்டேனா? இருந்தாலும் அத்தை கொடுத்து விட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா அதை நீங்க உங்க அக்கா கிட்ட கொடுத்துதான் ஆகணும் இல்லையா? புது உடைகளை விட பழைய உடைகள் அவள் உணர்வுகளோடு பின்னி பிணைஞ்சிருக்கும் இல்லையா என்று கூறியபடியே முறுவளித்தவன், நான் உங்க அக்காவை கூட்டிட்டு வரேன் என்று கூறினான். என்ன அக்கா, என் மச்சானை இன்னும் கவனிக்கலையா என்று பரிமளாவிற்கு குரல் கொடுத்திருந்தான். இதோ எடுத்துட்டு வரேன் தம்பி என்றபடி கையில் ஜூஸுடன் வந்தார் அவர். அதை வாங்கி அவனே தன் கையால் உதயனிடம் கொடுத்துவிட்டு, 5 minutes, உங்க அக்கா தூங்கிட்டு இருக்கா, நைட் லேட் ஆயிடுச்சு, நான் போய் கூட்டிட்டு வரேன் என்றபடி படிகளில் இரண்டு இரண்டாக தாவி ஏறி சென்றான். தமக்கையை பார்த்த பிறகு அனைத்தையும் மறந்திருந்த உதயனுக்கு இப்பொழுது மாமனை பார்த்துவிட்ட பிறகு காலையில் அவர்களுக்கு நடந்த சம்பாஷணை ஞாபகம் வந்தது. தான் கொடுத்த பானத்தை அவன் குடிக்காமல் அப்படியே வைத்திருப்பது ஆதவனின் கண்ணில் பட்டது.
மதி, உன் தம்பி ரெண்டாவது முறையா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான். நேத்தும் அவன் எதுவும் சாப்பிடல. அவனுக்கு முதல்ல எதையாவது சாப்பிட சொல்ல மாட்டியா? நான் கொடுத்தாதான் குடிக்கல, அப்படியே வச்சிருக்கான். நீ கொடுத்தாலாவது குடிக்கிறானான்னு பார்க்கலாம். உன் வீட்டுக்கு வந்த உன் தம்பிய நீதானே வரவேற்று உபசரிச்சிருக்கணும். நீயே உன் கையால கொடு என்று லகுவாக கூறியபடி உதயனின் அருகிலேயே அமர்ந்து கொண்டான். அவளுக்கு வெகுவான தயக்கம் இருந்த போதும் பார்வையாலேயே தன் தம்பியை குடிக்கச் சொன்னாள். அவனும் தன் தமக்கையை தர்ம சங்கடமாக பார்த்தான். பாரு, நீ கொடுத்தாலும் குடிக்க மாட்டேங்கிறான் என்று ஆதவன் நக்கல் அடிக்க, எனக்காக சாப்பிடுடா என்று அழகி கூறிய நொடி தன் தமக்கைக்காக எடுத்து பருக ஆரம்பித்தான். அவன் சூழ்நிலையை பொறுமையாக கையாளுபவன் என்பதால் தான் வெண்ணிலா கார்த்திகேயன் செந்திலை தவிர்த்துவிட்டு உதயனிடம் அழகியின் உடைகளை கொடுத்து அனுப்பியது. உன்னை பார்த்ததும் உடனே உங்க அக்கா அப்படியே வந்துட்டா பாரு, தம்பி மேல அவ்வளவு பாசம் என்று பேசியபடியே இருந்தான் ஆதவன். அவர்கள் இருவரிடத்திலும் மௌனம் மட்டுமே குடிக்கொண்டிருந்தது. மதி, நீ போய் ஃப்ரெஷ் அப் பண்ணிட்டு வந்துரு, நான் அது வரைக்கும் மச்சான் கிட்ட பேசிட்டு இருக்கேன் என்று சகஜமாக கூறினான். அவள் வெகுவாக தயங்கினாள். அவளின் தயக்கம் புரிந்து, நாம ரெண்டு பேருமே இன்னும் ரெஃப்ரெஷ் ஆகல, அவனை தனியா விட்டுட்டு போகவும் முடியாது, அது மரியாதையா இருக்காது. நீ முதல்ல குளிச்சுட்டு வா மதி, நான் அது வரைக்கும் என் மச்சானுக்கு கம்பெனி கொடுக்கறேன். கவலைப்படாத, நான் ஒன்னும் உன் தம்பியை கடிச்சு தின்னுட மாட்டேன். நீ வரும்போது முழுசா உன்கிட்டயே ஒப்படைக்கிறேன் என்று லகுவாக புன்னகை முகத்துடன் பேசிக்கொண்டிருந்தவன் கண்களால் குளிக்கப் போகச் சொல்லி ஜாடையும் காட்டினான். அவனிடமிருந்து பார்வையை திருப்பியவள் கண்களால் தன் தம்பியிடம் சம்மதம் கேட்டாள் அழகி. நான் பாத்துக்கிறேன், நீ போ என்று அவனும் அதே போல கண்களால் சம்மதம் சொல்ல அதன் பிறகு தயங்கி தயங்கி படிகளின் அருகில் சென்றாள். அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தவனாய் உதயன், அக்கா அம்மா ட்ரெஸ் கொடுத்தாங்க என்று பையை அழகியிடம் நீட்டினான். இன்முகமாக அதை பெற்றுக்கொண்டு தயங்கி தயங்கி படிகளில் ஏறினாள் அழகி. அப்புறம் மச்சான், காலேஜ் எல்லாம் எப்படி போகுது? நீ மதிக்கு ரொம்ப செல்லம் இல்ல என்று ஆதவன் கேட்க, எங்க அக்கா தங்கச்சி தம்பிங்களுக்குள்ள எந்த பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க என்று தன் தமக்கையை விட்டு கொடுக்காமல் பேசினான் உதயன். நான் உனக்கு மாமா இல்ல, நீ என்னையே மாமான்னு கூப்பிடக்கூடாது? வந்ததுல இருந்து நானும் கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். நீ என்னை மாமான்னு கூப்பிடாம வாங்க போங்க அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்க என்று ஆதவன் கேட்க உதயன் சிரித்து மழுப்பினான். ஆதவன் பொதுப்படையாக இரண்டு வார்த்தைகள் பேச அதற்கு உதயன் இரண்டு பதில்கள் கூறி முடிப்பதற்குள்ளாகவே தடதட என்று படிகளில் இறங்கி வந்தாள் மதியழகி. என்ன மதி, அதுக்குள்ள குளிச்சிட்டியா என்று நக்கல் கலந்த சிரிப்புடன் ஆதவன் கேட்டான். மிடறு விழுங்கியவள் குளிச்சிட்டேன் என்று மெல்லிய குரலில் கூறியிருக்க அப்பொழுதுதான் அவள் உடையை கவனித்தான். ஏதோ ஒரு கசங்கிய சுடிதாரில் இறங்கி வந்திருந்தாள். காக்கா குளியலா என்று கேட்டபடியே எழுந்து கொண்டவன் சிரித்தபடியே படிகளில் வேகமாக ஏறி சென்று விட்டான். தம்பியின் அருகில் வந்து அமர்ந்தவள், வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா? என் மேல இன்னும் கோவமா இருக்காங்களா? நான் பண்ணதுக்கு கோவப்படாம என்னதான் செய்வாங்க என்று தலையை குனிந்தபடியே பேசினாள். அக்கா, யாரும் உன் மேல கோவமா இல்ல, வருத்தம் மட்டும்தான். ஆனா நீ முதல்ல எனக்கு இதை சொல்லு, நீ சந்தோஷமா இருக்கியா? எங்கே தமக்கை தன்னை தவறாக நினைத்து விட போகிறாள் என்று தயங்கியபடியே கேட்டான் உதயன். தன் முகத்தில் புன்னகையை தேக்கி வைக்க முயற்சித்தாள். என்னை பத்தி கவலை இல்லை, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுடா. தம்பியின் கைகளை பற்றியபடியே கேட்டுக்கொண்டிருந்தாள். இன்னைக்கு நீங்க அங்க வரேன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றதுன்னு ஒரே யோசனையா இருக்கு. கார்த்திக் அண்ணனுக்கு மட்டும் இன்னும் கோபம் அடங்கல. அதை விடுங்க அக்கா, அவர் எப்படி நல்ல டைப்பா? நீங்க காதலிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்றத இன்னுமே வீட்டுல நம்ப மறுக்கிறாங்க. அவங்க என்கிட்ட நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. மாமான்னு கூப்பிட சொன்னாரு. எனக்கும் கூப்பிடணும்னு ஆசையா தான் இருக்கு. ஆனா நீங்க சொல்லுங்க அக்கா, உங்களை அவங்க நல்லா பாத்துக்கிறாங்களா? அவனும் தன் தமக்கையின் கையை பற்றி பேசிக் கொண்டிருந்தான். என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் விழித்தாள் மதியழகி. பரிமளா அதற்குள் அவளுக்கும் ஜூஸை எடுத்து வந்து கொடுக்க அவரிடம் நன்றி உரைத்தவள் அதை வாங்கி டேபிளில் வைத்துவிட்டு பேசிக் கொண்டிருந்தாள். பாப்பா, ஜூஸை குடிமா, நேத்து நைட்டு கூட நீங்க சாப்பிடல, காலையில வெறும் வயிறா இருக்காதீங்க, அப்புறம் தம்பி வந்தா என்னதான் திட்டுவாங்க என்று தயங்கியபடி கூறினார். உதயனின் முன்பு அதை தவிர்க்கவும் முடியாமல் பொறுமையாக எடுத்து அதை பருக ஆரம்பித்தாள். அவள் பருகி முடித்ததும் அந்த இடத்தை விட்டு அகன்று விட்டார் பரிமளா. அதன் பிறகு தமக்கையிடம் பேசிக் கொண்டிருந்தான் உதயன். வீட்டின் நிலவரத்தை பற்றி கேட்டுக்கொண்டிருக்க அவனும் வீட்டின் நிலைமையை பட்டும் படாமல் கூறிக்கொண்டிருந்தான். வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்க இருக்கும் தன் தமக்கைக்கு தங்களின் வருத்தங்களால் மனம் மாறிவிடக்கூடாது, வருத்தப்படக்கூடாது என்று பரிதவிப்பு அவனுக்கு இருந்தது. வீட்டில் நடக்கும் சூழ்நிலைகளை சற்று மறைத்துதான் கூறிக்கொண்டிருந்தான். ஆதவன் கீழே இறங்கி வந்ததும், வாங்க மச்சான் சாப்பிடலாம் என்று லகுவாக உதயனை அழைத்தான். இல்ல, நான் வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தேன் என்று தட்டு தடுமாறி அவன் கூறிக்கொண்டிருக்கும் போது இடுப்பில் இரண்டு கைகளையும் வைத்த ஆதவன் உதயனை பார்த்துவிட்டு தன் மனைவியின் புறம் திரும்பி, என்ன மதி, உன் தம்பி எதையோ சொல்லிட்டு இருக்கான், நீயும் கேட்டுட்டு இருக்க? அவன் காலையில 7 மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டான். கண்டிப்பா உங்க வீட்டுல நேத்து நைட் சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க, இவனும் சாப்பிட்டு இருக்க மாட்டான். உன் வீட்டுக்கு வர தம்பிய நீ வெறும் வயிறு அனுப்பி வைப்பியா? சாப்பிட சொல்லு, நாம எல்லாரும் சேர்ந்து உங்க வீட்டுக்கு கிளம்பலாம் என்று அவன் பேசிக்கொண்டே போக தங்களுக்குள் காட்டும் ஒதுக்கத்தையும் புறக்கணிப்பையும் தம்பியின் முன்பு காட்ட முடியாது. அவனுக்கு சிறு சந்தேகம் ஏற்பட்டாலும் அதை வீட்டில் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்வான். அது ஆதவனுக்கு கோபத்தை விளைவிக்கலாம். கார்த்திக் எப்பொழுதும் சண்டையிடுவதற்கு தயாராக இருக்கிறான். வீட்டில் இருக்கும் மற்றவர்களுக்கு தெரிந்தால் மன வருத்தப்படும்படி ஆகிவிடும் என்று நினைத்தாள். தம்பியை அழைத்துக் கொண்டு டைனிங் டேபிளுக்கு சென்று அமர வைத்து அவளே அவனுக்கு பரிமாறினாள். இன்முகமாக அவளின் முன்பு அமர்ந்தவன் தட்டை எடுத்து திருப்பி வைத்தபடி, எனக்கு என்று கண்களால் கேட்டான் ஆதவன். தன் கணவனுக்கு சேர்த்து பரிமாறினாள் அழகி. நீயும் சாப்பிடு மதி. சீக்கிரம் சாப்பிடு, உங்க வீட்டுக்கு போகணும்ல என்று கூறினான். வேறு வழி இல்லாமல் அவளும் அமர்ந்து விட்டாள். அவள் 2 இட்லியை பொறுமையாக சாப்பிடுவது போல பாவனை செய்து கொண்டிருக்க கிண்ணத்தில் இருந்த கேசரியை எடுத்து அவனே அவளுக்கு வைத்தான். சாப்பிடு மதி, எவ்வளவு ஒல்லியா இருக்க பாரு. பாசமிகு கணவனைப் போல அவன் பேசிக்கொண்டிருக்க கஷ்டப்பட்டு அதையும் உண்ண ஆரம்பித்தாள். அவள் தட்டிலிருந்த கேசரியை எடுத்து அவன் சுவைக்க ஆரம்பிக்க விழிவிரித்து அவனை ஏறெடுத்து பார்க்கும்போது கண் சிமிட்டினான் ஆதவன். எதுவா இருந்தா என்ன பேபி, நீ வேற நான் வேற இல்லையே. ஆயிரம் தான் சொல்லு, என் தட்டுல இருக்கிறத விட உன் தட்டுல இருக்கிறது தான் ரொம்ப டேஸ்டா இருக்கு என்று கூறியபடியே அவன் உணவில் கவனம் செலுத்தினான். எங்கே தன் தம்பி அதை கவனித்து விட்டானோ என்று படபடத்தாள் அழகி. ஆனால் உதயன் கண்டும் காணாமல் தனக்கு வைத்திருந்த தட்டிலேயே கவனம் செலுத்துவது போல பாவனை செய்தான். மனதிற்குள் சின்ன சந்தோஷம் எழுந்து அது அவன் முகத்திலும் படர உதயன் அதை மற்றவர்களுக்கு காமிக்காமல் மறைத்து கொண்டான். வீடு பரபரப்பாக இருந்தது. கார்த்திக் இன்னுமே தன் தமக்கையின் திருமணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தான். செந்தில் அவனை தனியாக அழைத்துச் சென்று எவ்வளவு பொறுமையாக கூறியும் ஏனோ அவன் மனம் அதை ஏற்க மறுத்து கொண்டே இருந்தது. அண்ணா, அக்காவுக்கு திருமணம் ஆயிடுச்சு. நீங்க இப்ப பேசிட்டு இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ள பிரச்சனை தான் வரும். அக்கா லவ் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. பெரியவங்களே அதை ஏத்துக்கும் போது நீங்க ஏன் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க என்று செந்தில் கேட்டான். உனக்கு இதெல்லாம் புரியாதுடா. அக்கா கண்டிப்பா லவ் மேரேஜ் பண்ணியிருக்க மாட்டா. அப்படியே ஏதாவது இருந்தா அப்பா அம்மா கிட்ட சொல்லி இருப்பா. கார்த்திக் தன் தமக்கையை விட்டு கொடுக்காமல் பேசிக் கொண்டிருந்தான். காதல்னு வந்துட்டா கள்ளத்தனம் வந்துடும்னா உங்களுக்கு புரியாததில்ல. அக்கா கொஞ்சம் சாஃப்ட் நேச்சர். லவ் பண்ணதை வீட்டுல சொல்ல சங்கடப்பட்டு இருப்பாங்க. அதுதான் அவர் தெளிவா சொன்னாரே, அவருக்கு கல்யாணத்துக்கு அவசரம்னு. அதனால அக்காவை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு என்றான் செந்தில். இது தப்புன்னு உனக்கு தோணலையா? அவர் எப்படி அந்த முடிவை தனியா எடுக்கலாம்? அவர் மட்டுமே டிசைட் பண்ணலாம். அவருக்கு யாரும் இல்லாம இருக்கலாம். ஆனா அக்காவுக்கு எல்லாரும் இருக்காங்க இல்லையா? நம்ம கிட்ட கேட்காமலே அவரே எல்லா முடிவையும் எடுக்கிறது தப்புன்னு உனக்கு தோணலையாடா? அட்லீஸ்ட் நம்ம கிட்ட கேட்கலனா கூட பரவாயில்ல, அப்பா அம்மா கிட்ட பேசி இருக்கலாம்ல. கிட்டத்தட்ட அக்காவை ஃபோர்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுவும் தப்பு தானே. ஆனா இன்னும் என்னால அவங்க லவ் பண்ணதையே நம்ப முடியல என்றான் கார்த்திக். அண்ணா, காதல் எப்போ வரும், யாரை கேட்டு வரும், எதனால வரும், எப்படி வரும்னு எல்லாம் சொல்ல முடியாதுண்ணா. நம்ம பேரண்ட்ஸே கம்முன்னு விட்டுட்டாங்க. அதை தோண்டி துருவல. நீங்க ஏன் இப்படி புடிச்சுக்கிட்டே இருக்கீங்க? I know நீங்க அக்காவுக்காக தான் பேசுறீங்க. ஆனா அப்பா அம்மா நீங்க அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. அக்காவையும் அவரையும் வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க. எப்படி கல்யாணம் ஆகி இருந்தாலும் அக்காவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. முறையா நம்ம வீட்டுக்கு தம்பதி சமோதனரா வராங்க. இந்த நேரத்துல பிரச்சனை வேணாம் ப்ளீஸ் என்று செந்தில் கெஞ்சி கொண்டிருந்தான்.
நீ அமைதியா போயிடு செந்தில். நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியாம இல்ல. But I need some space. என்னை முதல்ல தனியா விடு என்று கார்த்திக் கூறிவிட அதற்கு மேல் அவனுக்கும் என்ன பேசுவது என்று தெரியவில்லை. சொந்தங்களாக குழுமியிருந்த போதும் யாரும் பிருத்திவியை குத்தி காட்டி பேசவோ அல்லது பழைய நினைவுகளில் கிளறவோ விரும்பவில்லை. ஆனால் அவருக்கு அந்த தயக்கம் வெகுவாகவே இருந்தது. தன்னால் தான் என்று மனைவியிடம் புலம்பும் போதும் வெண்ணிலாதான் அவரை சமாதானப்படுத்த வேண்டியதாகி போனது. ஆனால் மற்றவர்களை பொறுத்தவரை அவள் தன் தங்கையின் மகள், தன் பேத்தி. அவளுக்கு ஒன்று எனும்போது எப்படி அவர்களால் சாதாரணமாக இருக்க முடியும்? கர்மாவோ அல்லது வேறு என்னவோ வெண்ணிலாவின் அளவிற்கு மோசமில்லை என்றுதான் தோன்றியது. தன் மகளின் வாழ்வு சீரடைந்து விட்டாலும் பேத்தியின் வாழ்க்கைக்காக வருந்தியது. அவன் நல்லவனாக இருக்க வேண்டும் என்று பரிதவித்தது. இரவு யாரும் உறங்கி இருக்கவில்லை. அவனை பற்றிய செய்திகளை சேகரிப்பதிலேயே மும்முரமாக இருந்தனர். அவர்கள் விசாரித்த வரையில் எதுவும் தப்பிதமாக அவர்கள் கேள்விப்படவில்லை. ஆனால் அவர்களே அறியாத ஒன்று அவன் தன்னுடைய எல்லா பக்கங்களிலிருந்தும் அழித்திருந்தான். பணம் இருந்தால் இங்கு எதுவும் சாத்தியப்படும் என்பதற்கு இணங்க அவர்கள் தன்னை பற்றி விசாரித்தால் எந்த விஷயம் அவர்களுக்கு தெரியக்கூடாது என்று நினைத்தானோ அதை முழுவதுமாக தன்னுடைய பணத்தை வைத்து மூடி மறைத்திருந்தான். ஆனால் பாவம், அவர்கள் யாரும் அதை அறிந்திருக்கவில்லை. கூகுளை மட்டுமே நம்பினார்கள். இன்னும் என்னென்ன வலைத்தளங்களில் அவன் படம் பிரசுரமாகி இருந்ததோ அது அனைத்தையும் பார்த்தார்கள். திருமணம் முடிந்துவிட்டதே என்று சோர்ந்து விடவில்லை. ஒருவேளை அவன் தவறானவனாக இருந்தால் தங்கள் பெண் பிள்ளையை அங்கே அவர்கள் விட்டு வைக்க மாட்டார்கள். அதற்காகவே இன்னும் அலசி கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய தோழனுடைய தோழன், அவர்களின் மகன்கள் என்று பிரான்சில் சுற்று வட்டாரங்களில் யார் இருக்கிறார்கள் என்று விசாரித்து தெரிந்து கொண்டு ஆதவனுடைய விவரங்களை கொடுத்து மேலும் விசாரிக்க சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவன் வசிக்கும் இடத்தில் யாரும் இருந்தில்லாதமையால் விசாரித்து சொல்வதற்கு ஒரு வாரம் ஏனும் தங்களுக்கு நேரம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். பிசினஸ் வட்டாரத்தில் அவன் ஆதவாகத்தான் இருந்தான். ஆதவன் என்று அவன் பெயரை சுருக்கி ஆதவ் என்று வெளிநாட்டவர் அழைக்க ஆரம்பிக்க அதுவே தொழில் வட்டாரங்களில் பிரசித்தி பெற்றிருந்தது. பிரான்சில் மட்டுமில்லாமல் நிறைய நாட்டில் அவன் பிசினஸ் கொடி கட்டி பறந்து கொண்டிருந்தது. அதையெல்லாம் விட்டுவிட்டு அவன் இங்கே ஏன் வந்திருக்கிறான்? அதுவும் பார்த்ததும் காதல் கொண்டேன் என்று அவள் பின்னோடு அலைந்து திரிந்து அவளை திருமணம் செய்து கொண்டானே, அது உண்மைதானா அல்லது பொய்யா? ஒவ்வொருவரின் மனதிலும் ஆயிரம் கேள்விகள் இருந்தது. ஆனால் அந்த கேள்விகளை அவனிடம் கேட்கும்போது தன் வாய்ஜாலத்திலேயே அனைத்தையும் மறக்கடித்து விடுகிறானே, அல்லது அடுத்த கேள்வியை கேட்க முடியாதபடி வாயடைத்து விடுகிறான். தங்கள் வீட்டு மருமகன் ஆகிவிட்டான் தான். அதனாலேயே ஒருவர் மனதில் இருப்பதை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளவில்லை. அதற்கே வெகுவான தயக்கம் இருந்தது. இன்று எதையாவது தவறாக பேசிவிட்டு நாளை அவன் மருமகன் என்று வந்து நிற்கும் போது அவனிடம் சகஜமாக பேச முடியாது என்ற தயக்கம் ஒவ்வொருவருக்குமே வெகுவாகவே இருந்தது. ஆனால் தினேஷ் சரவணனிடம் தனியாக இதை பகிர்ந்து கொண்டான்.
நல்லதே நினைப்போம், அழகி மனசுக்கு எதுவும் தப்பா நடக்காது என்று சரவணன் தினேஷிற்கு ஆறுதல் கூறினானோ அல்லது அவனுக்கு அவனே ஆறுதல் கூறினானோ அதை அவன் மட்டுமே அறிவான். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அவர்களின் சூழ்நிலை இப்பொழுது எதையாவது சொல்லி தேற்றிக்கொள்ளும் நிலையில்தான் இருந்தது. தங்கள் மகளை கூட தங்களுடன் அனுப்ப மறுத்து விட்டானே. சண்டையிட்டால் சண்டையிடலாம், வாதம் புரிந்தால் வாதம் புரியலாம். ஆனால் இன்முகமாக அவன் எடுத்து பேசும் ஒவ்வொரு விஷயங்களும் அனைவரின் வாயையும் கட்டி போட்டுவிட ஒரு கட்டத்தில் அவன் சொல்வது நியாயம் என்று அவர்களுக்கே பட்டது. ஆனால் தெரிந்தவனாக இருந்தால் கூட உடனே அதை ஏற்றுக்கொண்டு விடுவார்களோ என்னவோ. தெரியாதவன் என்பதாலேயே வெகுவான தயக்கம், அவன் நல்லவனாக இருக்க வேண்டுமே என்ற பதட்டமும் குடிகொண்டது. இப்பொழுது அவனை பற்றிய விவரம் தெரிந்த பிறகு இவ்வளவு பெரிய பணக்காரன், மில்லியன்களிலும் பில்லியன்களிலும் புரள்பவன் எதற்காக இந்தியா வந்தான்? இவை அனைத்தையும் காட்டி பெண் கேட்டிருந்தாலே விசாரித்துவிட்டு தாங்களே நல்ல முறையில் திருமணம் செய்து வைத்திருக்கலாமே. எதற்காக இந்த மறைமுகமான திருமணம்? யோசித்து யோசித்து குழம்பினார்களே தவிர குழம்பிய குட்டையில் அவர்களால் மீன் பிடிக்க முடியவில்லை. நிலா, உதயம் வந்துட்டானா என்று பிருத்திவி கேட்டார். இல்ல, மாப்பிள்ள அவங்களோடவே கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டாராம், ஒன்னாவே வரேன்னு சொல்லிட்டான் என்று கூறிய நிலாவின் முகத்திலும் தெளிவில்லை. நிலா, கவலைப்படாத, நம்ம பொண்ண ஒன்னும் நாம அப்படியே விட்டுட மாட்டோம். விசாரிச்ச வரைக்கும் எதுவும் தப்பா தெரியல, இன்னும் விசாரிக்க சொல்லி இருக்கோம் என்று தன் மனைவியை ஆறுதல் படுத்த அவர் முயற்சி செய்ய, என்ன விசாரிப்பீங்க? ஒருத்தரோட குணம் யாராலையும் சொல்ல முடியாது, அதை நாமளே கண்டறிஞ்சா மட்டும்தான் முடியும். மத்தவங்க விசாரிக்கிறதுல எனக்கு நம்பிக்கை வராது. ஒண்ணு நானே விசாரிக்கணும், இல்ல நீங்க போங்க, இல்லனா அண்ணனுங்களை யாரையாவது அனுப்பி வைங்க. எனக்கு அது வரைக்கும் தெளிவு இருக்காது. மத்தவங்க சொல்றதுல என் மனசு திருப்தி அடையாது. எவ்வளவு பேர் ஊருக்கு முன்னாடி ஒரு வேஷம், மறைமுகமா ஒரு வேஷம் போடுவாங்க. குடும்ப பின்னணி, தொழில் வட்டம்னு எல்லா இடத்துலயும் நல்லபடியா தெரிஞ்சாலும் வீட்டுல எப்படி இருந்தாரு, பெண்கள் விஷயத்துல எப்படி, இன்னும் வேற ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருக்கான்னு மத்தவங்களுக்கு தெரியாம கூட மறைச்சு வச்சிருக்கலாம் என்று நிலா கூறுவதும் பிருத்திவிக்கு சரி என்று பட்டது. அப்பொழுது அங்கே அருகில் வந்த சரவணன், சரிம்மா, முதல்ல இன்னைக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்துட்டு போகட்டும், நீங்க யாரும் போக வேணாம். இங்க நீங்க ரெண்டு பேரும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நானும் தினேஷும் கிளம்பி போறோம், அங்க தங்கி முழுசா விசாரிச்சுட்டு வரோம் என்று கூறினான் சரவணன். அப்பையும் குணம் எப்படி அண்ணா தெரியும்? பணம் இருக்கிற இடத்துல பணம் மட்டும்தான் பேசும். வெண்ணிலா பிடிவாதமாக பேசினார். எங்க மேல நம்பிக்கை வைக்கிறதானே, நாங்க எப்படியாவது அவனை பத்தி விசாரிச்சுட்டு வரோம், கவலைப்படாத. வாரமோ இல்ல மாசமோ கடந்தாலும் பரவாயில்ல, மாப்பிள்ளை பத்தி ஏதாவது தெரியுதான்னு தெரியிற வரைக்கும் அங்கேயே இருந்து விசாரிச்சுட்டு வரோம். இங்க அண்ணனும் அப்பாவும் பெரியப்பாவும் பார்த்துக்கட்டும், பசங்களும் இருக்கானுங்க இல்லையா, உதவி பண்ணுவானுங்க என்று கூறினார். ஒரு வாராக சமாதானம் அடைந்தார் வெண்ணிலா.
பார்த்துக்கலாண்டி என்று தேன்மொழியும் ஆறுதல் படுத்தினார். அவர்கள் வீட்டை விட்டு கிளம்பி இருக்கும்போது உதயன் அழைப்பு விடுத்து தாங்கள் கிளம்பி விட்டதாக கூறினான். எவ்வளவு பொறுமையாக வண்டியை ஓட்டினாலும் 20 நிமிடங்களில் அவர்கள் வீட்டை அடைந்து விடலாம். சரியாக 10 மணிக்கு அவர்கள் வீட்டின் கேட்டை திறந்து கொண்டு வாகனம் உள்ளே நுழைந்தது. ஆதவனின் பாடிகார்ட்ஸில் ஒருவன் உதயனுடைய வாகனத்தை ஓட்டிக்கொண்டு வர ஆதவன் வண்டியை ஓட்டிக்கொண்டிருக்க தம்பியும் அக்காலும் பின்னால் அமர்ந்தபடி வந்தார்கள். பள்ளங்கள் நிறைந்த அந்த தார் ரோட்டிலும் லாவகமாக வாகனத்தை செலுத்திக் கொண்டு வந்த ஆதவனை பார்த்த உதயன், இந்தியால டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா உங்ககிட்ட என்று கேட்டான். நீ எப்போடா என்ன மாமான்னு கூப்பிடுவ என்று அவன் எதிர்கேள்வி கேட்டான். அது அது என்று தடுமாறினான் உதயன். பொறுமைசாலியான உதயனுக்கே அவனை மாமா என்று கூப்பிட நேரம் எடுக்கும் எனும்போது மற்ற இருவரையும் என்ன சொல்லிவிட முடியும்? ஆனால் கடைக்குட்டி சந்திராவிற்கு அப்படி எதுவும் இருந்திருக்கவில்லை. அவளை பொறுத்தவரை தமக்கை காதல் திருமணம் செய்து கொண்டாள் தங்களுக்கு தெரியாமல். இரவிலிருந்து அவளும் தன் அக்காவின் கணவனை பார்த்து கொண்டுதான் இருந்தாள். லேப்டாப்பிலும் தன் போனிலும். ஏனோ அவளுக்கு அவனை பார்த்ததும் பிடித்துவிட்டது. அதனால்தான் அக்காவும் காதல் வலையில் விழுந்து விட்டாள் என்று தோன்றியது. வாசலுக்கே வந்து அனைவரும் ஆரத்தி எடுத்து வரவேற்க சந்திரா தன் அக்கா இறங்கியதும் ஓடி சென்று அவளை கட்டிக்கொண்டாள். ஆரத்தி எடுக்கும் போது உதயன்தான் அவளை பின்னால் நிறுத்தி வைத்தான். அதன் பிறகு அனைவரையும் முந்திக் கொண்டு சென்று, ஹாய் மாமா, I am Chandra, glad to meet you என்று கைகளை கொடுக்க நீட்ட அவளின் செயலில் அவன் முகம் பிரகாசமானது. கைகளை குலுக்கியவன் அதன் பிறகு தலையில் கையை வைத்து பாதூரமாக தடவி கொடுத்தான். சிறிய பெண்ணானவளை பார்த்ததும் அவன் மனதில் தோன்றிய எண்ணங்களை கட்டுப்படுத்தி கொண்டவன் அவன் மனக்கண்ணில் தோன்றிய முகத்தையும் மறைத்து கொண்டு இன்முகமாக அவளுக்கு கை கொடுத்துவிட்டு பாசமாக அவள் தலையை வருடி கொடுத்தான். ஏனோ அந்த செயல் சந்திராவை மட்டுமல்ல, உதயனையும் பெரியவர்களையும் சேர்த்தே அசைத்து இருந்தது. அழகியும் அவனின் செயலில் வியந்துதான் பார்த்தாள். தன்னுடைய கை இழுபடவும் தான் அவனை பார்த்து கொண்டே நின்றிருப்பது புரிந்தது. சுதாரித்து திரும்பினாள் மதியழகி. அக்கா, மாமா சூப்பர், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க என்ன மட்டுமாவது உங்க கல்யாணத்துக்கு கூப்பிட்டு இருக்கலாம். நான் என்ன தடை சொல்லவா போறேன் என்று அப்பொழுதும் தன் தமக்கையிடம் செல்லம் கொஞ்சினாள் சந்திரா. அழகி அதிர்ந்து பார்க்க, எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் அக்கா, தினமும் உங்களை பார்க்க முடியாதேன்னு. உங்களை பார்க்கணும்னு தோணும் போதெல்லாம் அங்க உங்க வீட்டுக்கு வந்துடலாம்ல, நீங்க ஒன்னும் பிரான்சுக்கு போயிட மாட்டீங்களே என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க அவள் புருவம் நெருங்கியது. தான் எதற்கு பிரான்சுக்கு செல்ல வேண்டும் என்று. அவளுக்குத்தான் இன்னும் அவன் பெயரே தெரியாதே. இவர்களுக்கு பெயர் தெரிந்திருந்த போதும் வாங்க போங்க மாப்பிள்ளை என்று மரியாதை நிமித்தமாகவே அழைத்து கொண்டிருக்க அவன் எடுத்து கொடுத்த தகவல்களையும் தகப்பன் வீட்டிலேயே வைத்துவிட்டு சென்ற பிறகு அதை பத்திரமாக அவனே எடுத்து பூட்டி வைத்து விட்டான். இன்னுமே அவளுக்கு அவன் பெயர் தெரியாத போது அவனின் பூர்வீகம் எங்கே அவளுக்கு தெரிய போகிறது? ஆனால் தன் சந்தேகத்தை தங்கையிடம் கேட்பதற்கு முன்பாகவே அவர்களை உள்ளே அழைத்துச் சென்று வரவேற்பறையில் அமர வைத்துவிட அழகியை இடித்துக்கொண்டு அமர்ந்திருந்தாள் தங்கையும். ஏண்டி பிரான்ஸுக்கு போகணும் என்று அவள் தயக்கத்துடன் மெல்லிய குரலில் கேட்க, அதற்குள் வெண்ணிலா, அழகி இங்க வாமா என்று அழைத்திருந்தார். எழுந்தவள் தாயை நோக்கி செல்ல எத்தனிக்கும் போதுதான் அவளுடைய இடது கை தன் கணவனின் கையில் இருப்பதையே அவள் உணர்ந்தாள். குடும்பத்தை பார்த்ததும் தங்கையின் அரவணைப்பில் அனைத்ததையும் அவள் மறந்து போயிருக்க, அவன் எப்பொழுது தன் கையை அவனுடன் பிணைத்துக் கொண்டான் என்று கூட அவளுக்கு தெரியவில்லை. தன் தாய் அழைத்தும் சடார் என்று எழுந்தவள் தன் கை பிணைந்திருப்பதை பார்த்த பிறகுதான் கையையும் அவனையும் பார்த்தாள். கண் சிமிட்டி அழகாக புன்னகைத்தவன் தன் விரல்களை விடுவித்துக் கொண்டான். அவன் என்னமோ சாதாரணமாகத்தான் செய்தான். ஆனால் அவளுக்குத்தான் அதில் தான் எதையும் கூறக்கூடாது என்ற அர்த்தம் பொதிந்திருந்தது போல தோன்றியது. தன் தாய் அருகில் சென்றாள். போகும் அவளையே பார்த்திருந்தான் ஆதவகிருஷ்ணன்.